எங்கே சென்றாலும் பெட்டிதான் ஸ்டாலின். விருதுநகரில் நடந்த வேட்பாளர் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேச்சு சிரிப்பலை எழுந்தது. அதிமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தால் அது நடக்கும், திமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தால் அது வீட்டிலேயே முடங்கி கிடக்கும். தென் மாவட்டங்களில் வாங்கப்பட்ட மனுக்கள் எல்லாம் ஒரு தென்னந்தோப்பில் காட்டில் தான் உள்ளது. தென் மாவட்டங்களை வாங்கப்பட்ட மனுக்கள் எல்லாம் ஒரு பெட்டியில் அடைத்து அவையெல்லாம் எங்கு இருக்கின்றது என்று அவருக்கே தெரியவில்லை. ஸ்டாலினுக்கு நேரமே சரியில்லையே, ஜோசியம் பார்க்க வேண்டும் என நான் பலமுறை கூறினேன், கேட்கவில்லை. ஸ்டாலினுக்கு டயம் சரியில்லை. அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைத்தால் ஆகாத கூட்டணி தகாத கூட்டணியும் அதே இது பிஜேபியும் திமுக கூட்டணியும் வைத்தால் நல்ல நல்ல கூட்டணியும். ஏனென்றால் இன்றைக்கு பிஜேபி வளர்ந்து விட்டது, வளர்ந்த ஒரு கட்சியாக உள்ளது. ஒரு வல்லரசு நாடு பயப்படுற அளவுக்கு பலம் வாய்ந்த பிரதமராக இருக்கின்றார். நான் அமெரிக்கா வரை பால் விற்க போனேன், பால் வியாபாரம் செய்தேன். ஆவின் என்ற திட்டத்தை உலகளவில் எடுத்து சென்றேன். ஜவஹர்லால் நேருவுக்கு பின் உலக அளவில் தெரிந்த பிரதமராக மோடி இருக்கின்றார். எனக்கும் virudhunagar சட்டமன்ற தொகுதியில் நிற்கும் ஜி பாண்டுரங்கன் அவருக்கும் எனக்கும் ஒரு வகையில் தொடர்பு இருக்கின்றது. அவருக்கு ஜி முன்னாடி இருக்கின்றது, எனக்கு ஜி பின்னாடி இருக்கின்றது என பேசிய அமைச்சர் என்றவுடன் ஆலோசனை கூட்டம் சிரிப்பலை எழுந்தது. இலையும் தாமரையும் சேர்ந்துள்ளது. இது மிக அற்புதமான கூட்டணி. நமக்கெல்லாம் எதிரி திமுக, மற்றவையெல்லாம் உதிரிகள். அதிமுகவிடம் சிலர் சீட்டு கேட்டனர். இங்கே இல்லை என்றவுடன் இன்னொரு கட்சியுடன் சீட்டு கேட்டனர். அங்கு இல்லை என்றவுடன் இன்னொரு கட்சியுடன் சென்றுள்ளனர் என அதிமுகவை சுற்றி பல கரகாட்டங்கள் சுற்றி வந்தது என விருதுநகரில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் இவ்வாறு பேசினார்.
அற்புதமான கூட்டணி, உழைக்கின்ற கூட்டணி, உழைப்பை நம்பி பிழைக்கின்ற கூட்டணி, பிறர் உழைப்பை உறிஞ்சுகின்ற கூட்டணி அங்கே திமுக தலைமையில் இருக்கிறது. திமுக காங்கிரசும் ஈழத் தமிழர்களை மூணு லட்சம் பேரை படுகொலை செய்த கூட்டணி. படுகொலை செய்து நிற்கதியான இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடிய தலைமையில் உள்ள கூட்டணி. இது அற்புதமான கூட்டணி. உச்சம் இருக்கிறது, சுகம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, அங்கே அதர்மம் இருக்கிறது. பொய்யா சொல்றார் ஸ்டாலின். ரெண்டே ஒரு சென்ட் இடம் கூட திமுக ஆட்சியில சொன்ன சொல்ல காப்பாற்றாத ஆட்சியா இருந்தது திமுக ஆட்சி. சொன்னாங்க, சொன்னபடி அஞ்சு வருஷம் கொடுத்தாங்களா இல்லையா? இன்னும் கொடுத்துட்டே இருக்கோம். எடப்பாடி கொடுத்துட்டே இருக்காரு. வந்துச்சுன்னா அது நடக்கும். திமுக தேர்தலுக்கு சொன்னாங்கன்னா அது வீட்டுக்குள்ள கிடக்கும், அது நடக்காது, குப்பையில கிடக்கும். அவங்க தேர்தல் ஸ்டாலின் வராரா, பெட்டி வைக்கிறாங்களா, அப்பயும் பெட்டியோட தான் வராரு, அழுத்தி போடுது. இந்த பொட்டியை மறந்தாத்தே அவங்க வழங்குவாங்க. எங்க போனாலும் பொட்டி தான். மனு எழுதி பொங்க பெண்கள்லாம் வரிசையில வந்து இவங்களே செல்ல பொட்டி போடுறது, அதுக்கு ஒரு கூட்டம் போட்டு கூட்டுவாங்களா? கூட்டி கொண்டு போய் எங்க வச்சு இது வரைக்கும் வாங்க கூட்டி எங்க சொல்லி இது வரைக்கும் நீ வாங்கி கொடுக்க, மனு வாங்கி கொடுக்க, முதலமைச்சர் எடப்பாடி கூடிய virudhunagar வாங்க முடியும் வாங்கி கொடு.
நீ பொட்டியை கொண்டு போய் எங்க கொடுத்துருக்க? பள்ளியோட மயக்கம் கொடுத்துருக்க, அவன் தோட்டத்தில் குடிச்சிட்டான். பூரா பொட்டி தோட்டத்தில் கிடக்கு. தென் மாவட்ட பொட்டி பூரா மனு கொடுத்த பொட்டி பூரா இருபது நாள் கூட்டி வச்சு அந்த மனு பூரா நஞ்சு போகும். இவன் ரெண்டு மாதம் கழிச்சு திறப்பாரா? ஒவ்வொரு பெட்டிஷனா எடுத்து எடுத்து நிறைவேற்றி கொடுப்பாரா ஆட்சிக்கு வரும்போது? நீ என்ன ஆட்சிக்கு வர? உனக்கு நேரமே சரியில்லையே, டைமே சரியில்லையே. நல்ல சாதக பார்க்க சொல்லி நான் பல தடவை சொல்லிட்டேன், கேட்க மாட்டீங்க. உனக்கு டைம் சரியில்லை. virudhunagar மாவட்டத்தில் பிஜேபி நாங்களும் ஒன்று சேர்ந்தா இது தகாத கூட்டணியா, இது ஆகாத கூட்டணியா? பிஜேபி திமுக சேர்ந்துச்சுன்னா நல்ல கூட்டணி. ஏன்னா பிஜேபி நீங்க வளர்ந்துருச்சு, ஒரு வளர்ந்த கட்சியாகி போச்சு. டெல்லியில இன்னைக்கு இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி உலக நாடுகளே அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு வலுவான பிரதமரா இருக்காரு. ஒரு வல்லரசு நாடே பயப்படுற அளவுக்கு பலம் வாய்ந்த பிரதமரா இருக்காரு. இதை கண்டு உலக நாடுகளே இன்னைக்கு உலகம் வாழ்கிற இந்தியர்கள் பூரா சந்தோஷப்படுறாங்க. நான் அமெரிக்கா வரைக்கும் போயிட்டு இருந்தேன், பால் விற்கிறதுக்காக போயிட்டு இருந்தேன், பால் வியாபாரம் பார்க்கறதுக்கு ஆவின் பால் சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் மாத்திர பிரதமரை பத்தி பேசினா சந்தோஷப்படுறாங்க. அருமையான பிரதமருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் உலகம் முழுக்க தெரிஞ்ச பிரதமரா மோடி இருக்காரு. உன்னுடைய நடிப்பு என்பது ஏமாத்துறதுக்காக, ஏமாத்துறதுக்காக ஸ்டாலின் போன நடிப்பு எழுதுறாரு. ஸ்டாலின் தப்பு கணக்கு போட்டுருக்காரு. அவர் இங்க இருக்கிற மூளையெல்லாம் சரியில்லை, திமுக கட்சிக்காரனுக்கு மூளை இல்லை அப்படின்னு சொல்லி பீகார்ல இருந்து பிரசாந்த் கிஷோர் ஒருத்தரை கொண்டு வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி பணம் கொடுத்து ஆயிரம் கோடிக்கு விளம்பரம் பண்ணி அவரை வந்து ப்ரொமோட் பண்றாங்க. நல்லவர் வல்லவர் வல்லவர் வல்லவர். எனக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. எனக்கு ஜி பின்னாடி இருக்கு, இவருக்கு ஜி முன்னாடி இருக்கு. ரெண்டு பேரும் கனெக்ஷன் ஆகி போச்சு, ரெண்டு பேருக்கு ஒற்றுமை ஆகி போச்சு. இவர் ஜி பாண்டுரங்கா, நான் கேட்க ராஜேந்திர பாலாஜி சட்டம் சரியா இருக்கு. அதனால virudhunagar ஜெயிக்கிறது உறுதியாயிடுச்சு. பசி வந்த நேரத்துல இலை தான் வேணும். இலைய போறப்பா சாப்பிட. பசி வந்தா இலைய போறப்பா சாப்பிட. அப்ப பசிக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது எதுனா இலைதான். ஆக இலையும் தாமரையும் ஒன்னா இருக்கு. சுவிச்சமான கூட்டணி, அற்புதமான கூட்டணி. ஒரு தமிழை நேசிக்கின்ற ஒரு பிரதமரை இப்போது நான் பார்த்திருக்கிறேன். இந்தியன் இந்தியனாக இருந்து சொன்னால் நாங்கள் அந்நியனாக இருப்போம் என்று சொல்கிறார்கள் திமுக சேர்ந்தவர்கள். இங்கே தாமரை மலரச் செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, உங்களுக்கு இருக்கிறது. புழுக்கமும் கிடையாது, கலக்கமும் கிடையாது. எதிரி யாரும் தெரிஞ்சு வச்சு, எதிரி யாரு? திமுக. மற்றவர்கள் யாரு? உதிரிகள். நம்ம கிட்ட சில பேர் சீட்டு கேட்டான், சீட்டு கேட்ட உடனே அஞ்சு பேருக்கு அஞ்சு சீட்டா இருக்கான். இங்க சீட்டு கேட்கறான், இல்லைன்னு அங்க சீட்டா இருக்கான், அங்க இல்லைன்னு அடுத்த கட்சி சீட்டா பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி கட்சிக்காரங்க இருக்காங்க? ஆக அண்ணா திமுக ஒரிஜினாலிட்டி பூரா சரியா தான் இருக்கு, ஒரிஜினாலிட்டி பூரா கரெக்டா இருக்கு. சும்மா டீ மாதிரி ஒன்று ரெண்டு முன்னிக்கிட்டே வந்துச்சு. கர்நாடகா கர்நாடகா மாதிரி வந்தாங்க, வந்துட்டு அப்படி போயிட்டாங்க. அதனால நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாலாஜி கேட்கிற ஆதரவு நீங்கள் ஒட்டுமொத்தமாக தாமரைக்கு வாக்களித்து இவரை வெற்றி பெற்று என்று உங்களை அன்போடு கேட்டு.